மிரட்டலுக்கு அஞ்சாத மண்டல் நாயகன் V.P. Singh. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் யார்? மாவீரர், மானம் காப்போர், சரித்திரம் கண்ணிலே நின்றவர் என்றார் கவியரசு கண்ணதாசன். இந்த பாடல் வரிகளை இன்று நினைவில் கூற வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வி உங்கள் மனதில் எழலாம். அதற்கான விடையை நாம் இந்த செய்தி தொகுப்பில் காண்போம். இந்திய திருநாட்டின் ஏழாவது பிரதமராக பதவி வகித்த விஸ்வநாத் பிரதாப் சிங் என்கிற VP Singh அவர்களுக்கு இன்று 94வது பிறந்த நாள். இந்த பூமியில் பிறந்த அத்தனை பேருக்கும் வருடத்தில் ஒரு நாள் பிறந்தநாள் வரத்தான் செய்யும். ஆனால் VP Singh அவர்களின் பிறந்த நாள் அந்த வரிசையில் இடம்பெறுவது அல்ல. அதற்காகத்தான் கவிஞர் கண்ணதாசனின் பாடல் வரிகளை மக்கள் மனதில் நிற்பவர் யார் என்ற வரிகளை இங்கு குறிப்பிட வேண்டியதாயிற்று. தேசத்தந்தை மகாத்மா காந்தி, இந்தியாவின் முதல் பிரதமர் நேருவை அறியாதவர்கள் இல்லை. அதற்கு அடுத்ததாக முழுவதும் அறிந்த ஒரே பிரதமர் என்றால் அது VP Singh அவர்கள்தான். அவரது பெயர் அப்படி நிலைத்து நிற்க, ஒட்டுமொத்த இந்திய மக்களும் அவரை கொண்டாட என்ன காரணம் என்றால், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக அவர் அமல்படுத்திய mandal commission அறிக்கைதான். இந்தியாவில் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று துல்லியமாக புள்ளி விவரம் சொல்லிவிட்டாலும் கூட, ஒட்டுமொத்த இந்தியாவில் 50% அதிகமான மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களாகவே இருக்கலாம். தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கொண்டால் கடைசியாக எடுத்த கணக்கெடுப்பின்படி பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை வகுப்பை சார்ந்தவர்கள் 3ல் 2 பங்கு உள்ளனர். இவர்களின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் 27% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என BP mandal commission என்பவர் தலைமையில் அமைக்கப்பட்ட ஆணையம் மத்திய அரசிடம் அறிக்கை தாக்கல் செய்தது. BP Mandal என்பவர் பீகாரின் ஏழாவது முதல்வராக இருந்தார். செல்வந்த குடும்பத்தில் பிறந்தவர். 1929ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி அப்போது ஜனதா கட்சியின் அரசின் பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய் அவர்கள் இந்த கமிஷனை அமைத்தார். 1980ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி mandal commission தனது அறிக்கையை மத்திய அரசிடம் சமர்ப்பித்தது. இந்திய மக்கள் தொகையில் 52% பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இருப்பதாக மதிப்பிட்டு அவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் 27% இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைத்தது. இந்த பரிசோதனைகளை மொரார்ஜி தேசாய் அமல்படுத்த நடவடிக்கைகளை எடுத்தார். அதற்குள் இந்த கட்சியில் ஏற்பட்ட குழப்பங்கள் காரணமாக மொரார்ஜி பதவி விலக நேர்ந்தது. இதற்கிடையே பிற்படுத்தப்பட்டோர்களுக்கு 27% அரசு வேலையா என ஒரு சாரார் கொதித்தனர். இதனால் அதன் பின் வந்த அரசும் மண்டல் கமிஷனை பரிந்துரைகளை கண்டுகொள்ளவே இல்லை. இந்த நிலையில்தான் காங்கிரசிலிருந்து வெளியேறிய VP Singh ஜனதாதளம் என்ற கட்சியை தொடங்கி 1989ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி இந்திய பிரதமராக பதவியேற்றார் VP Singh. சாதாரணமான அரசியல்வாதி இல்லை. பணத்துக்காகவோ புகழுக்காகவோ அவர் அரசியலுக்கு வரவில்லை. Born with a silver spoon என்பார்களே, அது VP சிங்குக்கு மிகவும் பொருத்தமானது. ஒரு மன்னர் குடும்பத்தில் பிறந்து செல்வ செழிப்போடு வளர்ந்து உத்தரப்பிரதேச முதல்வர், மத்திய நிதி அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் பல பொறுப்புகளை வகித்தபோது ஏழை எளிய மக்கள் நிலையை அறிந்து அவர்களை கைதூக்கிவிட வேண்டும் என்று கருதியதால் VP Singh இன்று இந்திய மக்களால் போற்றப்படுகிறார். இந்தியாவில் உள்ள பெரும்பான்மை மக்கள் வேலைவாய்ப்பு, கல்வியில் பின்தங்கி இருக்கிறார்களே, பெரும்பான்மை மக்கள் உயர்ந்தால்தானே இந்தியா உயரும் என்ற தீர்க்க தரிசனம் அவரின் உள்ளத்தில் அனலாய் எரிந்து கொண்டிருந்தது. அதற்காக என்ன செய்வது என யோசித்து VP Singh 10 ஆண்டுகளாக தூங்கிக் கொண்டிருந்த mandal commission அறிக்கையை தூசி தட்டி எடுத்தார். அதை அமல்படுத்த முடிவு செய்தார். mandal commission அறிக்கையை அமல்படுத்தினால் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 27% இடஒதுக்கீடு கிடைக்கும் என்பதால் குத்தகையாக அனுபவித்து வந்த கூட்டம் எதிர்ப்பு குரல் எழுப்பியது. இந்த குரலை ஓங்கி ஒலிக்க செய்தது சாட்சாத் பாரதிய ஜனதாதான். mandal commission அறிக்கையை அமல்படுத்தின ஆட்சிக்கு அளித்து வரும் ஆதரவை வாபஸ் பெறுவோம் என மிரட்டினார் அத்வானி. நான் பிழைப்புக்காக அரசியலுக்கு வரவில்லை. mandal commission மூலம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நன்மை நடந்தால் அதுதான் என் அரசியல் வாழ்வில் நான் அடையும் மகிழ்ச்சியாக இருக்கும் என கூறிய பிரதமர் VP Singh அவர்கள் mandal commission அறிக்கையை 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி அமல்படுத்தினார். அதுதான் என் அரசியல் வாழ்வில் நான் அடையும் மகிழ்ச்சியாக இருக்கும் என கூறிய பிரதமர் VP Singh அவர்கள் mandal commission அறிக்கையை 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி அமல்படுத்தினார். அதைத் தொடர்ந்து வட மாநிலங்களில் VP Singh அரசுக்கு எதிராக கலவரம் தொடங்கியது. இதற்கு முதுகெலும்பாக இருந்ததே பாரதிய ஜனதா தான். சொன்னபடி அந்த கட்சி ஆதரவை வாபஸ் பெற்றது. எனவே VP Singh அரசு நம்பிக்கை வாக்கெடுப்பில் கவிழ்ந்தது. சரியாக 11 மாதங்கள் VP Singh பிரதமராக இருந்தார். ஆனால் எத்தனை வருடங்கள் பிரதமராக இருந்தார் என்பது சாதனை அல்ல. அவர் ஆட்சி காலத்தில் என்ன செய்தார் என்பதுதான் சாதனை. அந்த சாதனைக்கு சொந்தக்காரர் VP Singh. இடஒதுக்கீடு உள்ளவரை, பிற்பட்ட சமூகத்தினர் உள்ளவரை VP Singh புகழ் நிலைத்து நிற்கும். எனவேதான் தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதி VP சிங்கை mandal commission நாயகன் என புகழ்ந்தார். தற்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் VP Singh புகழை போற்றும் வகையில் சென்னை மாநில கல்லூரியில் அவருக்கு சிலை நிறுவினார். பிரதமர் பதவி வகித்தது 11 மாதங்கள் மட்டுமே என்றாலும் காவேரி பிரச்சனையை தீர்க்க நடுவர் மன்றம் அமைத்ததிலும் VP சிங்கின் பங்கு மகத்தானது. அவரது பிறந்த நாளில் அவரை போற்றுவோம். அவரது சாதனைகளை நினைவு கூர்வோம். நல்லவர்களை நினைவு கூற தமிழகம் என்றுமே தயங்கியதில்லை. VP Singh புகழ்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.